நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்சியில் நல்ல ஒரு செம்பூத்து கலரில் ஒரு சூப்பரான நிறைமாத சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப தரமான மாடுங்க, நல்ல ப்ரீடு மாடு, நல்ல ஜாதி குளத்தில் இருக்குது மாடு, நல்ல தரமான மாடுங்க. அந்த மொட்டை பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமான ப்ரீடுங்க. அதாவது கொம்பு வந்து சுட்ட கொம்பு கிடையாது, பிறவி மொட்டை. நல்லா ஒரு மாடுனாலும் கட்டுத்தரைக்கு நல்லா அழகாக இருக்கும் மாடு, நல்லா லட்சணமான மாடுங்க. அதே போல் நல்ல மடிகால் சுத்தம், நல்ல காம்போலாம் நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டை பற்றி தாங்க நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடம் இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. என்னோட பெயர் வந்து மாட்டு வியாபாரி பாலாஜிங்க. நம்ம இடத்துல எப்போவுமே சினை மாடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. நல்ல லட்சணமான மாடுங்க, நல்ல லட்சுமி கடாட்சமான மாடு. ஒரு மாடுனாலும் நல்ல பிறவி மொட்டையில் நல்ல லட்சணமாக அழகான மாடாக வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாடு வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க கடை முளப்பு மாடு பார்த்திங்கன்னா இப்போ மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. நிறைய மாத சினை மாடுங்க. இன்னும் வந்து பத்துலேருந்து அதிகபட்சமாக வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து கன்று வந்து போட்டுருங்க. சூப்பரான மாடு. சுழி சுத்தம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நடுமுதுகல் இருக்குது ராஜா சுழி, நெத்தி சுழியும் ஒரே சுழி தான். சுழி சுத்தம் எல்லாமே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. மாடு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப சூப்பரான மாடு. நல்லா வளர்ப்பில், நல்லா நைஸ் தோலில், நல்லா ஷைனிங்கில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த குறக்கடவோ வால் ஏதாவது தொடவாலோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது. இப்போ பால் பாருங்கள், கீழே தரையை வரைக்குமே கூட்டிகிட்டு இருக்கோம். நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்குங்க குறைஞ்சபட்சமான கறவை தாங்க நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா அந்த மாடு இருக்கிறதுக்கு இந்த தரத்துக்கு இந்த ஜாதி பொறுப்புக்கு பதினஞ்சு லிட்டர் சொன்னாலும் தாராளமாக நம்பலாம். ஆனால் நம்ம சொல்கிறது நம்மளோட தரப்புல வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும். நீங்கள் பன்னெண்டு லிட்டர் வந்து தாராளமாக கறவைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக துணிச்சலாக நீங்கள் வாங்கலாம். நல்ல ஜாதி பொறுப்பில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா மொட்டை மாடு, பிறவி மொட்டை, ஜாதி மாடு. ஒரு மாடுனாலும் கட்டாந்தரையில் கொண்டு போய் கட்டினாலும் நல்லா மண்டையை பாருங்கள், அப்படி லட்சணமாக இருக்கும். முகத்தில் தினசரி முழிச்சாவே போதும், அப்படி லட்சுமி கடாட்சமாக இருக்கும் மாடு. அதே போல் குணத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சாமி மாதிரிங்க. நம்ம வந்து எந்த சைடு வேணாலும் கை வைக்கலாம். பொதுவாக வந்து இந்த சைடு எல்லா மாடுகளும் கை வைக்கிறது கூடாதுங்க. நம்ம ஆப்போசிட் சைடில் வந்து கை வைக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ பொறுமையாக இருக்குதுன்னு. இருமா வந்து பாருங்கள், காம்போல எப்படி, நரம்பு தாரை எப்படி எல்லாமே வந்து பாருங்கள். நரம்பு பாருங்கள், அப்படியே மூணு வரி நரம்பு ஓடுதுங்க. மூணு வரி நரம்பு ஓடுது. இதே மாதிரி மூணு வரி நரம்பு ஓடுது. இங்கே பாருங்கள், காம்பு ஒவ்வொன்றும் எவ்வளோ கேப் விட்டு எவ்வளோ சீராக விழுந்துருக்குதுன்னு. பின்புறம் மடி பாருங்கள், தோல் பாருங்கள் எவ்வளோ லூஸ் இருக்குன்னு. இங்க பாருங்கள், அப்படியே அச்சு மாதிரிங்க. நாலு காம்பும் அவ்வளோ தனித்தனியாக தெளிவாக வந்து கேப் விட்டு வந்துருக்குது பாருங்கள். இன்னும் இது எல்லாமே ஃபுல்லாக வந்து மடி வைக்கும். காம்பு வந்து அவ்வளோ அருமையான காம்புங்க. கறக்கிறதுக்கு நல்லா பஞ்சு காம்பு, கருங்காம்புலேயும் இது வந்து பஞ்சு காம்பு, கறக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விலையை பொறுத்த வரைக்குங்க நம்ம ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க சொல்கிறோம். ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் விலையை வந்து சொல்லிருக்குதுங்க. அதுலேருந்து முடிஞ்ச வரைக்கும் அனுசரிப்பு பண்ணி கொடுத்துர்லாம். மாட்டை பாருங்கள், நம்ம கைத்து வந்து கீழே போட்டுடலாம். குணம் பாருங்கள், இந்த மாதிரி குணத்தில் மாடு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். கிடைக்கும் போது வாங்கிக்கோங்க. ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருக்கிற இடத்துல மாடு வாங்கணும், நல்லா குணமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு நூற்றுக்கு நூறு பொருத்தமானது. அதேமாதிரி மடியில் வந்து இந்த மாதிரி நரம்பு உழுவுறது வந்து கண்டிப்பாக என்றைக்குமே வந்து ஃபெயிலியர் பண்ணாது. மடியில் இந்த மாதிரி நரம்பு தாரை ஓடி இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து அடிமடி எல்லாமே வெறும் நரம்பாகவே தான் இருக்கும். இங்கே உள்ளேயுமே வெறும் நரம்பே தான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நரம்பு ஓடுற மாடு என்றைக்குமே வந்து கறவைக்கு ஃபெயிலியர் பண்ணவே பண்ணாது. இன்னும் ஃபுல்லாக வந்து மடி தோல் லூஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே மடி வைக்கும். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு லிட்டரு குறையாத வந்து கறக்கக்கூடிய மாடு, நல்ல ஜாதி மாடு. ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து பண்ணிக்கலாம், கூப்பிட்டு பேசுங்க. நம்ம ஓரமாரம் கொண்டு வந்து இப்படி கட்டிட்டா கூட போதுங்க. மாடு மேய்ச்சலுக்கு தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே அருமையான மாடுங்க.